சிம்ம ராசிக்குண்டான அதிபதி யாரு? சூரிய பகவான். ஸோ சூரிய பகவான் இந்த மாதம் பிறக்கும் போதே தன் ராசிக்கு விரைய ராசியில் அமர்ந்திருக்கிறனால அதிகமான பயணங்கள், அதிகமான டென்ஷன்கள், அதே போல் ஒரு நெருப்பு கிரகம் ஒரு நீர் கிரகத்தில் உட்காரும் போது எப்படி கொஞ்சம் பவர் இழந்து போகுமோ, எங்கெல்லாம் உச்சக்கட்ட அதிகாரத்தில் இருந்தீங்களோ நிதானத்தை வாசிச்சிங்கன்னா ஆடி மாதம் ரெண்டாவது வாரத்துக்கு மேலே உங்களோட அதிகார பவர் சூப்பராகிடும். இல்லை நீங்கள் ஆரம்பத்திலே கொஞ்சம் வீராப்பை காமிக்கும் போது நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத அவமானங்கள் சந்திச்சிடும். அதே போல் தேவையில்லாத பழிகளையும் ஏற் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஆகிடும். தவறே செய்யாத இடத்துல தவறு செஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துரும். ஸோ இதிலெல்லாம் சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ராசியிலே செவ்வாய்க்கு இது அமர்ந்திருக்கு. அதாவது நிறைய ஹீரோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி உரசுனானே தீப்பெட்டி இப்போ இப்போ இழுத்துரு. இப்போ சிம்மராசிக்காரங்க சின்னதாக ஒரு துளி போட்டாலே போதும், சண்டையாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும், எமோஷ்னலாக இருக்கட்டும், டக்குன்னு கொட்டி தீக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு மெடிடேஷன் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும்.